வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்து பொடி மாஸ் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ அது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை சேர்த்துக்கலாம். வாழைக்காயில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம 65 சேர்க்க போகிறோம். 65 மசாலா சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அது கூட தேவையான குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கறதுனால மஞ்சத்தூள் தேவையில்ல. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஃபுல்லாக சிம்மில் தான் வச்சு வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு சிம்மில் தான் வச்சு இதை ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நம்ம தண்ணி சேர்க்காம தான் இதை செய்யறோம். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா சிம்மிலேயே வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் வாழைக்காய் வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு மேலே மூடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க, வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி. சாம்பாருக்கு, வத்த குழம்புக்கு, காரக்குழம்புக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். வெறும் ரசம் வச்சு கூட நம்ம இதை சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.